வணக்கம். மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். தேசிய குடிமைப் பணிகள் தினத்தையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி சிறப்பாக பணியாற்றிய குடிமைப் பணி அதிகாரிகளுக்கு இன்று புதுதில்லியில் விருதுகளை வழங்குகிறார். நேரடி பண பரிமாற்ற திட்டத்தின் மூலம் 3,48,000 கோடி ரூபாய் சேமிக்கப்பட்டிருப்பதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். தூர்தர்ஷன் தொலைக்காட்சி மட்டுமே உண்மையான செய்திகளை நம்பகமான முறையில் மக்களுக்கு வழங்கி வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தில் அடுத்த 5 ஆண்டுகளில் ஏழைகளுக்கு 8 லட்சம் வீடுகள் கட்டித்தரப்பட உள்ளதாக வருவாய்த்துறை அமைச்சர் திரு KKSSR Ramachandran தெரிவித்துள்ளார். உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா வெள்ளிப்பதக்கம் வென்றது. இனி விரிவான செய்திகள். தேசிய குடிமைப் பணிகள் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. நாட்டின் முதலாவது உள்துறை அமைச்சரான சர்தார் வல்லபாய் பட்டேல் இந்திய குடிமைப் பணிகளுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலாவது தொகுதி அதிகாரிகளுடன் கலந்துரையாடியதை நினைவுகூரும் வகையில் இந்நாள் கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி புதுதில்லியில் இன்று நடைபெறும் நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி கலந்து கொண்டு பல்வேறு பிரிவுகளில் சிறப்பாக பணியாற்றிய குடிமைப்பணி அதிகாரிகளுக்கு விருதுகளை வழங்குகிறார். புதுமையான திட்டங்கள் மற்றும் முன்னுரிமை திட்டங்களை வெற்றிகரமாக நிறைவேற்றியது குறித்த மின்னணு நூல்களையும் பிரதமர் வெளியிடவுள்ளார். இதனைத் தொடர்ந்து மத்திய அமைச்சரவை செயலாளர் திரு டி.வி. சோமநாதன் தலைமையில் குடிமைப்பணி சீர்திருத்தங்கள், சவால்கள் மற்றும் வாய்ப்புகள் என்ற தலைப்பிலான கருத்தரங்கமும் நடைபெறவுள்ளது. மத்திய அரசின் நேரடி பண பரிமாற்ற திட்டத்தின் மூலம் 3,48,000 கோடி ரூபாய் சேமிக்கப்பட்டிருப்பதாக மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இத்திட்டம் தொடர்பாக வெளியிடப்பட்ட கட்டுரையை சுட்டிக்காட்டி அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த திட்டத்தை செயல்படுத்தியதன் காரணமாக அரசு திட்டங்களால் பலன் பெறும் பயனாளிகளின் எண்ணிக்கை 16 மடங்கு அதிகரித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். 2013ஆம் ஆண்டு முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் இத்திட்டத்தின் மூலம் அரசின் சேவைகள் வெளிப்படைத் தன்மையுடன் உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் முறைகேடுகள் தவிர்க்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் மூலம் மானிய உதவிகள் முறைப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்ட நேரடி பண பரிமாற்ற திட்டம் போலியான பயனாளிகளை அடையாளம் காண உதவுவதாகவும் உரிய காலத்தில் அரசு திட்டங்கள் பயனாளிகளுக்கு சென்றடைவதை உறுதி செய்துள்ளதாகவும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். தூர்தர்ஷன் தொலைக்காட்சி மட்டுமே உண்மையான செய்திகளை நம்பகமான முறையில் மக்களுக்கு வழங்கி வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். சென்னை தூர்தர்ஷன் தொலைக்காட்சி பொன்விழா நிகழ்ச்சியில் பேசிய அவர், தற்போதைய போட்டி மிகுந்த உலகில் உண்மையான தகவல்களை வழங்குவதே சவாலாக உள்ளது என்றார்.
தமிழ்நாட்டிற்கு தமிழ்தான் தேவை. அதனாலதான் நாம் டிடி தமிழ் என்று அழகாக அனைவருக்கும் புரியக்கூடிய வகையில் டிடி தமிழ் என்று பெயர் மாற்றம் செய்தோம். இன்றைக்கு காம்படிஷன் வேர்ல்ட்ல கிட்டத்தட்ட 900 டிவி சேனல்கள் இன்றைக்கு நாட்டில் இருக்கிறது. இந்த 900 டிவி சேனல்களுக்கும் அந்த காம்படிஷனோட இந்திய பாரம்பரியத்தை, இந்திய பெருமையை, இந்தியாவினுடைய பலத்தை, இந்திய நாட்டினுடைய கலாச்சாரத்தை தூக்கி நிற்கின்ற ஒரே சேனல் தூர்தர்ஷன் சேனல், நம்மளுடைய பப்ளிக் பிராட்காஸ்டர் சேனல். மத்திய அரசு சம்பந்தமான, மாநில அரசு சம்பந்தமான நிகழ்ச்சிகளை, அரசாங்கத்தினுடைய திட்டங்களையும் மக்களிடத்தில் நேரடியாக கொண்டு சேர்க்கின்ற ஒரு பெரிய பணியை செய்து கொண்டிருப்பது தூர்தர்ஷன்.
மும்பையில் நடைபெறவுள்ள வேவ்ஸ் உச்சி மாநாடு இந்தியாவின் படைப்பாற்றல் திறனை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லும் என்றும் திரு எல் முருகன் தெரிவித்தார்.
அனைவருக்கும் விரும்பும்படியாக வேவ்ஸ் என்று சொல்லக்கூடிய ஓடிடி பிளாட்ஃபார்மத்தை டவுன்லோட் செய்து கொண்டுன்னா நம்ம உலகத்துல எங்க இருந்தாலும் கூட தூர்தர்ஷன் இருக்கின்ற அனைத்து சேனல்களையும் கூட இன்றைய இளைஞர்களுக்கு தேவை. அதனால ஓடிடியை கொண்டு வந்திருக்கிறோம். அதான் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய ஆலோசனையில வருகிற மே மாசம் 1ஆம் தேதியிலிருந்து 4ஆம் தேதி வரலும் முதல் முறையாக மும்பையில கிரியேட்டிவ் எக்கானமியை ஊக்குவிக்கும் விதமாக World Audio Visual Entertainment Summit பிரதமர் அவர்கள் ஒரு நாள் முழுவதும் அந்த நிகழ்ச்சியில் இருக்கிறார். நீங்க கிரியேட்டிவ் எக்கானமி எடுத்துட்டா ஆரம்ப காலத்தில் இருந்த நியூஸ் பேப்பர்ல இருந்து சேட்டலைட் டிவி, ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ், அதே போல இன்றைக்கு கேமிங் என்று சொல்லக்கூடிய அனிமேஷன்ஸ், விஎஃப்எஸ். ஏன்னா இன்னைக்கு பாக்குறோம் இந்த டெக்னாலஜி இன்றைய இளைஞர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக வேவ்ஸ் சமிட் 2025 ஆனது மும்பையில நடைபெற இருக்கிறது.
மதுரை சித்திரை திருவிழாவிற்கான முன்னேற்பாட்டுப் பணிகள் மாவட்ட நிர்வாகம் மூலம் சிறப்பான முறையில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு தெரிவித்துள்ளார். மதுரையில் நேற்று இதற்கான பணிகள் குறித்து அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்ட அவர், பொதுமக்களுக்கு தேவையான குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தருவதுடன் தூய்மை காவலர் குழுக்களை அமைத்து சுகாதாரப் பணிகளை உடனுக்குடன் மேற்கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். அனைத்து துறை அதிகாரிகளும் ஒருங்கிணைந்து பணியாற்ற வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில் குடமுழுக்கு விழாவை இந்த ஆண்டு இறுதிக்குள் நடத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் திரு சேகர்பாபு தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர், வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
குடிசையில்லா தமிழகத்தை உருவாக்கும் நோக்கில் மாநிலத்தில் அடுத்த 5 ஆண்டுகளில் 8 லட்சம் வீடுகளை கட்ட திட்டமிட்டுள்ளதாக வருவாய்த்துறை அமைச்சர் திரு KKSSR Ramachandran கூறியுள்ளார். தென்காசியில் மாநில அரசின் வீட்டு வசதி திட்ட பயனாளிகளுக்கு ஒதுக்கீட்டு ஆணைகளை வழங்கி பேசிய அவர், மாநிலத்தில் முதல்கட்டமாக இந்த ஆண்டு 1 லட்சம் வீடுகள் கட்டப்பட உள்ளதாக தெரிவித்தார். 20 ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட வீடுகள் சீரமைக்கப்படும் என்றும், இந்த பணிகளுக்காக நடப்பாண்டில் 3500 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் திரு KKSSR Ramachandran கூறினார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நிலைமை சீர்கெட்டுள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். தஞ்சாவூரில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், மாநிலத்தில் போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்துள்ளதாகவும் கல்வி நிலையங்களில் மாணவர்கள் தாக்கப்படுவதாகவும் தெரிவித்தார். திமுக ஆட்சியில் மின் கட்டணம், சொத்து வரி போன்றவை உயர்த்தப்பட்டிருப்பதாக கூறிய திரு நயினார் நாகேந்திரன், அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுகவுக்கு மக்கள் பாடம் புகட்டுவார்கள் என்றும் கூறினார். இருவரிச் செய்திகள். பாலஸ்தீன மருத்துவர்கள் 15 பேரின் உயிரிழப்புக்கு தவறான அணுகுமுறையே காரணம் என்று இஸ்ரேல் ராணுவம் கூறியுள்ளது. காசா பகுதியில் உடனடியாக போர் நிறுத்தம் செய்ய வேண்டியது அவசியம் என்று போப் பிரான்சிஸ் வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்காவின் பல்வேறு பகுதிகளில் அதிபர் திரு டொனால்டு டிரம்பின் நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நடைபெற்ற பேரணியில் பல்லாயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். லடாக் தன்னாட்சி மலைப்பகுதி மேம்பாட்டு கவுன்சிலில் பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. காஞ்சிபுரத்தில் தமிழக அரசின் இல்லம் தேடி கல்வி திட்ட மையங்களில் பயிலும் மாணவர்களுக்கான நம்ம ஊரு கதை போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் திருமதி வெற்றிச்செல்வி பரிசுகள் வழங்கினார். கோவை, திருப்பூர் மாவட்டங்களில் ஊதிய உயர்வு கோரி விசைத்தறி தொழிலாளர்கள் கடந்த 33 நாட்களாக நடத்தி வந்த உண்ணாவிரதம் மற்றும் வேலைநிறுத்தம் வாபஸ் பெறப்பட்டுள்ளது. ஈரோடு மாவட்டம் கொடிவேரி அணையில் விடுமுறை தினத்தை முன்னிட்டு நேற்று ஏராளமான சுற்றுலாப் பயணிகள் நீராடி மகிழ்ந்தனர். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் ஸ்ரீ சக்தி கண்ணனூர் புதுமாரியம்மன் ஆலயத்தில் சண்டிகா பரமேஸ்வரி யாகம் மற்றும் சுமங்கலி பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. தாட்கோ நிறுவனத்தால் நடத்தப்படும் எம்ப்ராய்டரி பயிற்சியில் பங்கேற்க விரும்பும் சென்னை மாவட்டத்தைச் சேர்ந்த ஷெட்யூல்டு வகுப்பினர் மற்றும் பழங்குடியினர் தாட்கோ இணையதளத்தில் விண்ணப்பிக்குமாறு ஆட்சியர் திருமதி ரஷ்மி சித்தார்த் ஜாக்டே கேட்டுக் கொண்டுள்ளார். விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா வெள்ளிப் பதக்கம் வென்றது. பெருவின் லிமாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் 10 மீட்டர் ஏர் ரைபிள் கலப்புக்குழு பிரிவில் இந்தியாவின் ஆர்யா போஸ், ருத்ராங்ஷ் பாட்டீல் இணை இப்பதக்கத்தை வென்றது. இப்போட்டியில் இந்தியா இதுவரை 2 தங்கம், 3 வெள்ளி, 1 வெண்கலப் பதக்கத்தை வென்றுள்ளது. புனேயில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் கிராண்ட் பிரீ செஸ் போட்டியின் தரவரிசையில் இந்தியாவின் கொனேரு ஹம்பி இரண்டாவது இடத்தில் உள்ளார். இப்போட்டியின் ஆறாவது சுற்றில் அவர் மங்கோலியாவின் முங்குத்துலை வென்று 4.5 புள்ளிகளை பெற்றுள்ளார். IPL cricket போட்டியில் மும்பை அணி 9 விக்கெட் வித்தியாசத்தில் சென்னை அணியை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தேசிய குடிமைப் பணிகள் தினத்தையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி சிறப்பாக பணியாற்றிய குடிமைப் பணி அதிகாரிகளுக்கு இன்று புதுதில்லியில் விருதுகளை வழங்குகிறார்.
நேரடி பண பரிமாற்ற திட்டத்தின் மூலம் 3,48,000 கோடி ரூபாய் சேமிக்கப்பட்டிருப்பதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். தூர்தர்ஷன் தொலைக்காட்சி மட்டுமே உண்மையான செய்திகளை நம்பகமான முறையில் மக்களுக்கு வழங்கி வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தில் அடுத்த 5 ஆண்டுகளில் ஏழைகளுக்கு 8 லட்சம் வீடுகள் கட்டித்தரப்பட உள்ளதாக வருவாய்த்துறை அமைச்சர் திரு KKSSR Ramachandran தெரிவித்துள்ளார். உலகக்கோப்பை துப்பாக்கிச்சுடும் போட்டியில் இந்தியா வெள்ளிப்பதக்கம் வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.